வெளியான செய்தி, மக்களை உசார். பெஞ்சல் புயல் தமிழகத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் டிசம்பர் பத்தொன்பதாம் பத்தாம் தேதிக்கு மேல் பார்த்தீங்க அப்படின்னா வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும், மேலும் மேலும் அது புயலாக மாறக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விட்டு விடுத்துள்ளது. மேலும் மல் பல்வேறு மாவட்டங்களில் த வெள்ளம் ச வெள்ளம் வந்து வடியாத நிலையில் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகள் வந்து நிவாரண முகாம்களாகவே செயல்பட்டு வருகிறது. ஸோ இதனால் மேல் பல பள்ளிகளுக்கு வந்து விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. இதேமாரி டிசம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கும் மற்றும் கல்லூ கல்லூரிகளுக்குமே விடுமுறையும் விடப்பட்டுள்ளது. ஸோ அதனை பற்றியே நான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க தரப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நிலவரி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய உள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையம் மற்றும் தனியார் வானிலை ஆய் ஆய்வாளர்கள் வந்து கணிப்புகளுடன் குறிப்பாக டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்திரன் வந்து வட தமிழக மாவட்டங்களில் மழை மற்றும் புயலின் தாக்கத்தை பற்றி முக்கியமான தகவலை ஒன்று வெளியிட்டுள்ளார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். அதாவது டிசம்பர் பத்து முதல் வங்கக்கடலில் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகலாம். இதனால் காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகிழக்கு மாவட்டங்களில் கனமழை ஏற்படும். மழையின் தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து முதல் இருபத்தஞ்சாம் தேதிக்குள் இரண்டு முக்கிய சலனங்கள் உருவாகி மழைப்பொழிவு அதிகரிக்கலாம். நிலம் ஈரத்தன்மை வந்து நிறைந்ததால் மழை வட தமிழக மாவட்டங்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. புயல் சின்னம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு இடையே வந்து புயல் உருவாகலாம் என முன்னறிவிப்பு உள்ளது. டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா புயலின் தாக்கம் அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளதால் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதல் எச்சரிக்கை தேவைப்படும். மேலும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நீர்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா குளங்களிலும் நீர் இருப்பு அதிகரித்துள்ளதால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சாத்தியமும் இருக்கிறது. மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேற்கொள்ளவும் அரசு தேவையான திட்டங்களை தயார் செய்யவும் வந்து கோரிக்கை வைத்துள்ளனர். தீவிர மழை மற்றும் புயல் உள்ளிட்ட ம பருவமழை சலனங்களுக்கு முன் தயாராக இருப்பது முக்கியம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நன்றி, வணக்கம்.